மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட நன்னாளில் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் தனுசு ராசியில் புதன் பகவான் நுழைவதோடு இந்த வருடம் முடிகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானின் இணைவு 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உங்கள் ராசிக்கு உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருகிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், கலத்திரஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த வருடத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த கிரக பெயர்ச்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். அதே போல கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் குழந்தைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் வருடத்தின் தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல குரு பகவானின் அருளால் வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனின் அருளால் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சக ஊழியர்களால் ஓரளவு இந்த காலகட்டத்தில் உதவிகள் உண்டாகும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானின் அருளால் பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அதே போல அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். இந்த வருடத்தின் தொடக்கத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான செயல்களில் இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பண புழக்கம் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ராகு பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் இருங்கள். அதே போல தந்தை வழி உறவினர்களாலும் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சனி பகவானின் சேர்க்கையால் ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும் என்றாலும் சிகிச்சையின் மூலம் அது உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். அதே போல மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வார்கள். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குரு பகவானின் அருளால் வரவு செலவுகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக இருக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக இந்த காலகட்டத்தில் பழகுவது நல்லது. ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கும். உங்கள் விருப்பங்களில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார்.
மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து பின்பு சீராகும். கேது பகவானின் அருளால் பண வரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். அதே போல வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் எப்பொழுதும் கவனமாக இருங்கள். ஆன்மீக விஷயங்களில் பணம் நிறைய செலவாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு வேலை இப்பொழுது செய்து முடிக்க முடியும். ராகு பகவான் கேது பகவானின் அருளால் தொழில் மற்றும் வியாபாரம் எப்பொழுதும் உங்களுக்கு இந்த வருடத்தில் ஏறுமுகமாகவே இருக்கும். பழைய வேலையிலிருந்து புதிய வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உள்ளது. விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு தொடக்கத்தில் குரு பகவான் செவ்வாய் கேது பகவான் மூலம் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வரவுகள் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் வேலைகளில் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகளிலும் லாபம் உண்டாகும். பெரியோர்களால் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்துடன் கோவில்களில் சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவதற்கான வாய்ப்புகள் சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். குழந்தைகள் பற்றி மனதில் ஒரு கவலை ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்கள். மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் எத்தகைய நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகளும் இந்த காலகட்டத்தில் விலகும். எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் இந்த காலகட்டத்தில் சமாளித்து முன்னேற்றம் அடைவீர்கள். மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி சென்று சஞ்சரிக்க இருப்பதால் இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த நேரத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. வழக்கமான வேலைகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி வருவது நல்லது. இந்த நேரத்தில் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் உடல் ரீதியாக சில சங்கடங்கள் தோன்றினாலும் அவற்றிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் தடையின்றி கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும்.
மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொள்ள முடியும். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் லாபமாகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்தவர்கள் கனவு நனவாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தீட்டுவீர்கள். எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து இந்த காலகட்டத்தில் உங்களால் விடுபட முடியும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற 2025 புத்தாண்டு தொடக்கத்தில் சனி பகவான் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் இப்பொழுது வெற்றியாகும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கேட்டிருந்த இடத்திலிருந்து கடன், தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பார்த்த வரவுகள் இருக்கும். சிறிய வியாபாரத்திலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். உழைப்பாளர்களின் நிலை உயரும். கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். உறவினர்கள் வழியில் லாபம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்து வருவதால் வெளிநாட்டு முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபம் தரும். அதே நேரத்தில் உழைப்பும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பணியின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும் என்பதால் இந்த காலகட்டத்தில் நிதானமாக செயல்படுவதும் பிறரை அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்தில் நல்லது. நன்றி, வணக்கம்.